ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம்னா ராக்கெட் ராஜா வீட்டுக்கு போய்ட்டுருக்கோம். இப்போ வெங்கடேஷ் பண்ணையாரன் நினைவு நாள் போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா அம்மன்புரத்தில் இருக்கோம். அம்மன்புரம்னாலே தெரியும் எல்லாத்துக்குமே. நம்ம வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணன் நினைவு நாள் இன்னைக்கு 21ஆம் ஆண்டு நினைவு நாள். இதனால தான் அவ்வளோ நேரம் வீரக்கடவுள் என்று அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாரை கூறிக்கிட்டே வராங்க. உண்மையிலே வீரக்கடவுள் தான். பாருங்கள், பெரிய பெரிய தலைவர்கள்லாம், கட்சி தலைவர்கள்லாம் நம்ம அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாரின் நினைவு நாளைக்கு ஒட்டி வந்திருக்காங்க. பாருங்கள், சரியான கூட்டம், எங்கேயுமே நடந்து கூட போக முடியாது. அவ்வளோக்குள்ள போலீஸ் பாதுகாப்பு. அண்ணனின் தொண்டர்கள் அவ்வளோ பேருமே கூடியிருந்தாங்க. பாருங்கள், நீ பார்த்துட்டு தான் இருப்பியா எவ்வளோ கூட்டம் நீங்களே பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் போயிருந்தோம். நம்ம அண்ணன் பிறந்த நினைவு நாளை ஒட்டி அன்னதானம்லாம் வச்சுருந்தாங்க. அன்னதானம் பாருங்கள் எவ்வளோக்குள்ள கூட்டம். பாருங்க, பெரிய பெரிய கட்சி தலைவர்லாம் வந்திருக்காங்க. பாருங்க, ரோஸ் மில்க்லாம் நம்மளுக்கு தந்திருந்தாங்க அண்ணன் நினைவு நாளை ஒட்டி. பாருங்க, அண்ணன் சுபாஷ் பண்ணையார் இப்போ வந்துட்டுருக்காரு. நீங்களே பாருங்க, இன்னும் வந்துட்டுருக்காரு. அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாரின் நினைவு நாளுக்கு மாலை அணிவிப்பதற்காக அண்ணன் சுபாஷ் பண்ணையார் வரார். எவ்வளோக்குள்ள கூட்டம், மீடியாக்கள்லாம் எவ்வளோக்குள்ள வந்திருந்தோன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் நாடாருக்காண்டி குரல் கொடுத்து வரும் ஒரே நாடாரின தலைவர் இவர்கள் தான். பாருங்கள், அண்ணன் தம்பி 2 பேருமே. நானும் இதான் முதல் வருஷம், இப்போ போயிருக்கு, இதான் முதல் வருஷம். உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்து அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார் நினைவு நாளுக்கு போயிருந்து உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்து. அவ்வளோக்குள்ள கூட்டம், அவ்வளோக்குள்ள போலீஸ் பாதுகாப்பு, எவ்வளோ அதாக இருங்க. சுபாஷ் அண்ணன் வரோன்னொன்னே அவ்வளோ பவுன்சர்லாம் நல்லா அவருக்கு பாதுகாப்பு ஒத்துழைச்சி அவருக்கு கூட்டிகிட்டு மாலை அணிவித்து சென்றாங்க. உண்மையிலேயே பேனர்லாம் ஒட்டியிருந்தாங்க பாருங்கள். பேனர்லாம் ஒட்டி அப்படியே உண்மையிலேயே சூப்பராக இருந்து. ஒரு நம்ம அதனால் கொடியை பிடிச்சி ஆட்டிட்டு அப்படியே நம்ம கொடியில் இது நம்ம தானே காமிக்கணும், அதனால் நம்மளே காமிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
நான் வண்டி விட்டு இறங்கல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து Ungal suriyan யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாகும். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு போனது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு தான் இருப்பீங்க ஸ்பேனர்லாம் எவ்வளோ எவ்வளோ வச்சுருக்குன்னு. பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்புலாம் எவ்வளோக்குள்ளே இருக்குது. நம்ம போவேன் தான் கரெக்டாக அண்ணன் ஹரிநாடார் கரெக்டாக வெளியே வந்தார். அவரையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். லேசாக தான் தெரியும், அந்த காரில் போயிட்டுருப்பார். அப்போந்தான் பார்ப்பிய பல்லா ப்ரோ.
சமாளி என்ன சரி
பாருங்கள், நமக்குன்னு ஒரு கார்லாம் தந்திருந்தா நம்ம ஒரு 4-5 பேர் போவேக்கு ஒரு கார் எல்லாமே வந்திருந்து வெங்கடேஷ் பண்ணையார் நினைவு நாளுக்கு தந்திருந்தாங்க. காரில் தான் நம்ம போயிட்டு வந்தோம். நல்லா பாதுகாப்போடு போயிட்டு வந்தோம். பைக்கெல்லாம் அனுமதி கிடையாது. என்ன வரும் பாருங்கள், இந்த ஃபார்ச்சுனரில் தான் அண்ணன் ஹரிநாடார் வராரு பாருங்கள். நான் போகுது அண்ணா தெரியும் பாருங்கள்.
ராத்திரி அண்ணா இருக்காரு.
நான் வர ஃபார்ச்சுனரில் தான் அண்ணன் இருப்பாங்க. உண்மையிலே நல்லா சந்தோஷமாக இருந்து அண்ணா பெரிய பெரிய தலைவர்லாம் பார்த்தப்ப நல்லா இருந்து
ஆமா, மாடை போட்டு போயிட்டு இருப்போம். நம்ம அப்படிதான் போட்டு போட்டு முடியல.
அப்படியே உள்ளே போகிறோம். போலீஸ் செக் பண்ணிட்டு தான் நம்மளை உள்ளே விடுவாங்க.
எடுக்கணும்ல வேற.
எத்தனை பேர் இருக்கோம், ஏதாவது ஆயுதங்கள் வச்சுருக்கோமான்னு பார்த்துட்டு தான் உள்ளே விடுவாங்க. அப்படியே செக் பண்ணி முடிச்ச பிறகு உள்ளே போகிறோம். போயிட்டு பார்க்கிங்க்கு தனியாக ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தான் போய் கார் பார்க்கிங் பண்ணவே முடியும். அப்படியே தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. ஆனால் நினைவிடம் ஒரு பகுதி, பார்க்கிங் ஒரு பகுதி, மற்றொன்று உணவு அருந்தும் பகுதி, அன்னதானம் வந்து வேற ஒரு பகுதி, மற்றொரு பகுதி.
வாரியா இல்லையா?
அப்படி தனித்தனியாக வச்சுருந்தா நம்ம அதனால் வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அண்ணன் நினைவிடத்துக்கு வந்தாச்சு. இங்கே இருக்க எவ்வளோக்கு கூட்டம் பாருங்கள். உண்மையிலே வீரக்கடவுள்னா அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாரன் தான். அவர் ஒருத்தர் தான் அந்த வீரக்கடவுள் என்னும் பேருக்கு பொருத்தமானவர் என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலே அவ்வளோக்குள்ள கூட்டம் பாருங்கள் நீங்களே. அண்ணன் நினைவிடத்துக்கு எப்போனாலும் யார் வேணாலும் போய்க்கிடலாம். ஆனால் நினைவிடத்துக்கு போகிறதுக்கு முன்பு செருப்போட கழட்டி போட்டு போங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மற்ற ஜாதியினர் நம்ம அண்ணன் வீர வழிபாட்டு ஏதோ வழிபாட்டுக்கு வந்திருக்கும் போது செருப்போட அண்ணன் நினைவிடத்தில் மிதித்து எடுத்து சேதப்படுத்தியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய தலைவர், அவரெல்லாம் அப்படி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க, அது மிச்சப்படி தப்பு.
அதனால நம்மளும் ஒரு குட்டி விழாக் எடுப்போன்னு விழாக் எடுத்தோம்.
அது பண்ணாமல் தவறுகளை நடக்காமல் பார்த்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் தேவை. வியூஸே போக முடியாக்கு. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் மக்களே. பாருங்கள், அண்ணன் வீர வழிபாடு இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. பாருங்கள், எவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டு இந்த வீடியோலாம் எடுத்து போடியும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணனை அந்தால நம்மளும் ஒரு செல்ஃபி எடுப்போம்னு செல்ஃபிலாம் எடுத்தோம். பாருங்கள், அண்ணன் நினைவு எடுத்து பார்த்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். எப்போனாலும் அண்ணன் நினைவிடத்துக்கு போயிடலாம். ஆனால் போகும்போது செருப்போல் கலத்தி போட்டு போங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனைலாம் வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள்.